அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது பாவங்களை கரைக்கும் உன்னதமான சில புண்ணிய காரியங்கள் பத்தி நம்ம பார்க்க போறோம். பாவங்கள் செய்யாத மனிதர்களே இல்லை. சந்தர்ப்பம், சூழ்நிலை அப்படி எல்லாருக்குமே அமைஞ்சு விடுது. சற்று சுமாரான நிலையில் வாழ்வை எய்தவுடன் செய்த தவறுக்கு பரிகாரம் செய்ய வேணும் அப்படின்னு நம்மளோட மனசு துடிக்கும். சம்பந்தப்பட்டவர்களுக்கு நேரடி பரிகாரம் செய்ய முடியாத சூழ்நிலை இருந்தால் கீழ்காணக்கூடிய ஏதாவது ஒரு தானம் நம்ம செஞ்சு மனம் திருந்தி வாழ்றது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி பிறருக்கு உணவளிப்பது, அதாவது அன்னதானம், புண்ணியங்கள்ல சிறந்ததா கருதப்படுது. இருப்பவர்களுக்கு அன்னதானம் வழங்குவதை விட இல்லாதவர்களுக்கும் மனவளம் குன்றியவர்களை தேடி கண்டுபிடித்து வயிறு நிறைய உணவளித்தால் அனைத்து வகையான புண்ணியமும் கிடைக்கும். சில தோஷங்களும் இதனால நீக்கப்படுது. அன்னதானத்துக்கு அடுத்தபடியா வஸ்திர தானம், அதாவது ஆடைய தானமா வழங்குறது. அதுக்கு அடுத்தது மாங்கல்ய தானம். ஏழை பெண்களுக்கு திருமணத்திற்கு நிதி உதவி செய்வது, முன்னின்று நடத்துவது, இத சிறந்தவையா கருதப்படுது. இவைகளை விட சிறந்த புண்ணியம் பெற வேண்டும் என்று நினைப்பவங்க அனாதை பிணங்களை அடக்கம் செய்ய உதவலாம். இதனை செய்தால் பிரம்மஹத்தி தோஷம் கூட விலகும் அப்படின்னு சில ஜோதிட நூல்கள் குறிப்பிடுது. அடுத்தது பசுவுக்கு பழங்கள், அகத்திக்கீரை கொடுக்கலாம். ஒரு சிறந்த புண்ணிய காரியமா இது கருதப்படுது. பிராமண சமூகத்துல இன்னொரு மிக சிறந்த விஷயம் நடைமுறையில இருக்கு. அதாவது கோதானம் என்று பெயர். ஆச்சார அனுஷ்டானங்களில் ஈடுபட்டுள்ள சற்று வசதியுள்ள குடும்பத்துல இது நடைமுறையில் உள்ளது. இவங்க குடும்பத்தில் தாயோ தந்தையோ இறந்து விட்டால் அவங்க ஞாபகார்த்தமா ஆரோக்கியமான பசுவை ஒன்ன வாங்கி ஒரு கோசாலைக்கு தானமா அதை வழங்கிடுவாங்க. இறந்து போன அவரோட ஆத்மா சாந்தி அடையும். அந்த பசு கறக்கும் பாலில் அதிகாலையில் அந்த கோசாலை அருகில் இருக்கோ சிவாலயத்திற்கோ பெருமாள் ஆலயத்திற்கோ அந்த பாலில் இருந்து அபிஷேகம் செய்கிறாங்க. அந்த பசுவினை நல்ல முறையில் பராமரித்து போகிப்பது அந்த கோசாலை உரிமையாளரோட கடமையாகவும் இருக்கு. அந்த பசுவினால் வரும் இதர வருமானம் முழுவதும் அவருக்கே. சுமார் ஒரு வருடம் அவர்கள் முதல் திதி கொடுக்கும் வரை நாள் தவறாது இறைவனுக்கு பாலாபிஷேகம் செய்வது வழக்கமாக கடைபிடிக்கப்படுது. இதனால இறந்து போனவரோட ஆன்மா சாந்தி அடைந்து அந்த குடும்பத்திற்கு சகல ஐஸ்வர்யங்களையும் தங்கு தடையின்றி கிடைக்க வழி ஏற்படுகிறது. நீங்களும் இதை கடைபிடிக்க நினைத்தால் வசதி வாய்ப்பு இருந்தால் நீங்களும் இதை செய்யலாம். கோசாலைக்கு கொடுக்க முடியாட்டியும் தாமே ஒரு பசுவை வளர்த்து யார் மூலமாவது பாலாபிஷேகம் செய்யலாம். இல்லாட்டி இந்த கடமையை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு இதை நம்ம தானமா வழங்கலாம். இந்த பசு தானங்கிறது மிக உயர்ந்த தானமாகவும் கருதப்படுது. மிக்க நன்றி.